Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து மிளகு தண்ணி சூப் எப்படி வைக்க போகிறோன்றது தான் காமிக்க போகிறோம். ஸோ இந்த தண்ணி வந்து நம்ம தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தலைவலி, சைனஸ் அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் வந்து நம்ம மிளகு இதில் வந்து சேர்த்துருக்கோம். அந்த மிளகு வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. அது தவிர இதில் வந்து சோம்பு, வெந்தயம், சீரகம், பட்டை இது மாதிரி ஐட்டம்லாம் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு பீரியட்ஸ் அப்போ வர வயிற்று வலிக்கும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம்.
இதுக்கு ஐம்பது கிராம் துவரம்பருப்பு, ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு த பெரிய தக்காளி ஒன்று, கொஞ்சோண்டு மல்லித்தழை, அரை முடி எலுமிச்சம்பழம். இது வந்து பூண்டும் இஞ்சியும் நாங்கள் நசுக்கி வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு உப்பு, மஞ்சத்தூள், ஒரு ஒரு ஸ்பூனு மிளகு, கால் ஸ்பூனு வெந்தயம், கால் ஸ்பூனு சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்பூனு ம தனியா பவுடரு, ஒரு ஸ்பூனு இது ஜீரகம், தேங்காய் பால் ஒரு கப்.
இந்த ஏழு பொருட்களையும் நீங்கள் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். தனியா மட்டும் நாங்கள் தூளாக வச்சுருக்கோம். நீங்கள் முழுசாக போட்டிங்கன்னா அதையும் ஒன்றா சேர்த்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. தனியா வந்து பவுடராக இருக்கிறனால நாங்கள் கடைசியாக அதை போட்டு சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சிடலாம். துவரம் பருப்பையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நம்ம வந்து அந்த மிளகு ஜீரகம்லாம் வறுத்தோம் இல்லையா, அதோடு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நறுக்கின தக்காளி ஒன்று சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு இடித்து வெ வச்சதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போது மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போது இது வந்து நம்ம துவரம் பருப்பு, மிளகு, ஜீரகம், வெந்தயம் அதெல்லாம் சேர்த்து அரைச்ச தூள், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதோட நம்ம வந்து நாலு டம்ளர் தண்ணியும் ஆட் பண்ணிக்குவோம். இது ஆஸ் யூஷுவல் பருப்பு எவ்வளோ நேரம் வேகுமோ அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து வெந்துருச்சு, நம்ம திறந்து பார்ப்போம்.
இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து இதை நம்ம வந்து அரைக்கணும். இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து ஃபில்டர் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிடலாம். நம்ம ஃபில்டர் பண்ணது இந்த கிளியராக இருக்குது. இப்படியே குடித்தாலும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த அரைச்சதையும் சேர்த்தும் குடிக்கலாம். இந்த அரைச்சதை சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் திக்காக இருக்கும். இது வந்து ஒரு அகலமான பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க.
தேங்காய் பால்
இப்போ கொதி வந்துருச்சு. கொதி வந்தோடனே தேங்காய் பால் ஒரு கப் விட்டுக்கோங்க. மல்லித்தழையும் தூவிக்கோங்க. ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பை. ஒரு ஹாஃப் லெமன் போல் புழிஞ்சிக்கோங்க. மிளகு தண்ணி சூப் ரொம்ப சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். உங்களுக்கு வந்து தலைவலி, சைனஸ், சளி, அதுக்கப்புறம் பீரியட்ஸ் டைம் வர வயிற்று வலி அதெல்லாம் நீங்கள் வந்து இதை குடிச்சிட்டே வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும்.
குடிக்க விட்டுங்க.
ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.